மாதா சீதையோட மோட்சம். அவங்க அவங்க மோட்சம் அடையலைங்க, நமக்கு மோட்சம் கொடுக்க வந்தவங்க. பல பெண்களுக்கு மோட்சம் கொடுக்க வந்தவங்க. எனக்கு அவங்களோட அவங்களோட பக்தி பரிணாமம் எது, பதிவிரதம் எது, அவங்கள பற்றி பேசவே எனக்கு அவ்வளோ பெருமையாக இருக்கும். எது பேசுறது எதை பேசுறதுன்னு தெரில. என்ன ஒருத்தர் சொன்னார், சீதாமாவை பற்றி அந்த காலத்தில் பேசவே விட மாட்டாங்களாம். என்ன அவ்வளோத்துக்குள்ளே அவங்கள பற்றி இருக்குது. அவங்கள சந்தேகப்பட்டாரா ராமர்? தன்னோட கணவன் சந்தேகப்பட்டா அப்படியும் காதலிக்கிறவங்களா அவங்க? ராமர் சந்தேகப்படலைங்க. அது ஒரு தேவ சூட்சுமம். திரிசங்கு சொர்க்கம் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. அது அந்த கதையை எடுத்து பாருங்க. சீதாமாவை பற்றி ரகசியங்கள் வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ஹனுமான் எழுதின ராமாயணமே வெளியே வரலையோ அப்படின்னு நான் நினைப்பேன். அங்கே அந்த இடத்துல என்ன நடந்தது அப்படிங்கிற தேவ ரகசியங்கள் வெளியே வரக்கூடாது, அதுக்காக ராமர் வந்து சந்தேகப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு உண்டு. என்ன அப்படின்னா, சீதாமா சி ரா அவங்க வந்து மண்ணுக்கடியிலிருந்து எடுத்த பூமிஜா, மிதிலா மக்களின் பஞ்சத்தை தீர்க்க வந்த பூமிஜா. அவங்கள ஒரு நாடே கொண்டாடுது. கணவர் காட்டுக்கு போகிறாரு. ஏங்க நீங்கள் போயிட்டு வாங்க, எங்கள் அப்பா எங்கள் அப்பா வீட்டுக்கு நான் தான் செல்ல பிள்ளை, நான் எங்கள் அப்பா வீட்டில் கொஞ்ச நாள் இருந்துட்டு பதினாலு வருஷம் இருந்துட்டு நான் திரும்பி வரேன். உங்கள் கைகேயி அம்மா காட்டுக்கு போனாலும் பிரம்மச்சாரியாக தான் வாழ சொல்லியிருக்காங்க. நான் வேணா பதினாலு வருஷம் எங்கள் அப்பா வீட்டில் செல்ல பிள்ளையா இருந்துட்டு நான் வரட்டுமா அப்படின்னு கேட்கல. ராமர் எங்கே இருக்கிறாரோ அந்த வனவாசத்தில், அந்த வனவாசம் கூட எனக்கு அதுதான் அயோத்தி அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போகிறாங்க. ஏன்னா ராம பூமியில இருந்து பிறந்த அந்த பூமிஜாவுக்கும் சில விஷயங்கள் தெரியும். வீட்டில் மனைவி பார்த்துக்கோங்க, தாலி போட்டிருக்காங்க. அந்த தாலியில் தெய்வத்தை தான் மாட்டியிருக்காங்க. ஏதோ ஒரு காளியாத்தா மாரியாத்தா டாலர் போட்டிருக்க ஒரு ஆணுக்கு நடக்க போகிறதெல்லாம் தெரியுதான். ஆனால் அந்த தாலியில் இருக்கிற முழு மூர்த்தி கடவுளான அந்த சிவனை கழுத்தில் போ தாலியில் போட்டுட்டு பதிவிரதையாக இருக்கிற ஒரு பொண்ணுக்கு கணவனுக்கு என்ன மாதிரியான கஷ்டங்கள் வரப்போகுது, என்ன மாதிரியான கைங்கரியத்துக்காக அவன் காட்டுக்கு போக போகிறான் அப்படிங்கிறது எதுவுமே தெரியாமல் இருக்கும்னு நம்ம நினைக்கிறோமா? அவங்களுக்கு எதுவுமே தெரியாதா? கணவனை நான் ரொம்ப காதலிக்கிறேன், அதனால நான் காட்டுக்கும் வருவேன் அப்படின்னு சொல்லலாம். அவங்க அவங்க அவங்களுக்கும் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். இது என்னோட அனுமானம்தான். அதனால தான் காட்டுக்கு போகிறாங்க. என்ன அந்த காட்டுக்கு போன இடத்துல தான் வந்து ராவணன் வந்து பிச்சை எடுத்துட்டு எடுக்கிற மாதிரி வந்து கடத்திட்டு போயிடறான் அப்படின்னு சொல்லப்படுது.
அவன் யாரு? ஒரு ராட்சசன். சீதா மாதா வந்து ஒரு மனித பெண்ணு, ராவணன் ஒரு ராட்சசன். அந்த காலத்துல இந்த பூமிய ராட்சசர்கள் தொட்டாங்க, பிசாசுக்களும் தொட்டது, தேவர்களும் வந்து இறங்குனாங்க. எல்லாமே எல்லா உயிரினங்களும் இந்த உலகத்துல பொதுவா வாழ்ந்த ஒரு உயிரினமாக தான் பா பார்க்கப்படுது. சரியா? அப்போ அவன் வந்து சீதாவை வந்து கடத்திட்டு போயிடுறான் அப்படின்னு சொல்லப்படுது. எனக்கு இந்த இடத்துல தான் ஒரு சந்தேகமா இருக்கு. அவன் கடத்திட்டு போயிடுறான், அங்க இருக்கிறாங்க. ஆனா திரும்ப ராமர்கிட்ட வரும்போது ராமர் நெருப்புல இறங்க சொல்றாரு. அது ஏன் நெருப்புல இறங்க சொல்றாரு? இப்போ நான் இறந்துட்டேன் அப்படின்னா என்ன, நான் என்னோட ஆத்மா அங்க அடுத்து பிரேதாத்மாக்கள் வாழ்ற உலகத்துக்கு போக போது என்ன நெருப்புல இறக்குவாங்க. நெருப்புல நான் இறங்குனதுக்கு அப்புறம் தான் என்னோட சரீரம் நெருப்புல போட்டு பஞ்ச பூதங்களான தண்ணியில எல்லாம் போட்டதுக்கு அப்புறம்தான் நான் பிரேதாத்மா உலகத்துக்குள்ள நான் போக முடியும் அப்படிங்கிற இது இருக்குது. ஆனா அப்போ ஒரு இடத்த இன்னொரு ஒரு ஒரு பிறவியில இருந்து இன்னொரு இடத்துக்கு கடந்து போறதுக்கு நெருப்போட உதவி தேவைப்படுது. கர்ப்பப்பையே ஒரு நெருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கர்ப்ப கிரகம் அது நெருப்பா தகிக்கும். கோயில்ல இருக்க கர்ப்ப கிரகத்துல பாருங்க, அப்படியே அவிச்சு கொட்டிரும். அப்ப நம்ம கர்ப்பப்பையும் ஒரு நெருப்பு மாதிரி தான். இப்போ சீதா மாதா ராட்சச உலகத்துல இருந்து மனித உலகத்துக்கு திரும்பி வராங்க. அப்போ அங்க இருக்க உலகத்தை இந்த மனித உலகத்துக்கு திரும்பி வர்றதுக்காக ஒருவேளை ராமர் நெருப்புல இறங்க சொன்னாரா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி. இந்த கேள்வியை நான் எந்நேரமும் கேட்டுட்டே இருப்பேன், ஏன் ராமர் நெருப்புல இறங்க வச்சாரு அப்படின்னு. இதுவாதான் காரணமா இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட என்னோட தாட். ஏன்னா திரிசங்கு சொர்க்க கதையிலே பார்த்தீங்கன்னா, நீ வந்து இந்த சரீர உடல் உடலால மேலே போக முடியாது, அது ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துக்கு போறதுக்கும் உன்னோட உடலின் தன்மை மாறணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அந்த அந்த கதை கேட்கும் போதே எனக்கு இந்த கதை ஞாபகம் வந்தது. அப்போது சீதா மாதாவை ராமர் ஏன் நெருப்புல இறங்க சொன்னார்னா, அவ அவர் தன்னோட மனைவியை சந்தேகப்பட்டு கிடையாது. அவ ராட்சச உலகங்களத்துல இருந்து மனித உலகுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்காக நெருப்புல இறங்க சொல்லியிருக்கோம். ஏன்னா நம்ம இறந்துட்டு நம்ம நம்ம பிரேதாத்மா உலகத்துக்கு நம்ம போகும்போது நம்ம சரீரத்தை நெருப்புல எரிக்க தான் செய்கிறோம். அதே மாதிரி திரௌபதி நெருப்புல இருந்து பிறந்தவ ஐந்து கணவர்கள் அப்படிங்கும்போது நெருப்புல ஒவ்வொரு வருடமும் இறங்கி தான் மறுபடியும் அடுத்த கணவர்கிட்ட போறா அப்படிங்கிறது சொல்லப்படுது.
நெருப்பு அப்படிங்கிறது ம ஒரு பிறவியை கொடுக்கக்கூடிய ஒரு பொருளை புனிதமாக மாற்றக்கூடிய தன்மை வாய்ந்தது. அந் அதனால தான் சீதா மாதாவை ராமர் வந்து நெருப்பில் இறங்க சொல்கிறாரு அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. ஆனால் மனிதர்கள் மனிதர் உலகத்துக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம் நீ அடுத்தவன் வீட்டில் வந்தவ இருந்தவளை எப்படி உன் வீட்டுக்கு கூட்டு வந்த அப்படின்னு எந்த குடியானவர்களும் கேட்கல. அவங்க எப்படி கேட்குறாங்கன்னா, ராட்சச உலகத்துக்குள் போன பெண்ணை எப்படி நீ மனித உலகத்துக்குள் கூட்டிகிட்டு வந்த அப்படிங்கிற கேள்வியாக தான் அங்கே நிற்கிது. ஏன்னா அப்படி இருந்தும் அவ அவங்க அந்த அவர் என்ன செய்கிறாருன்னா, புனிதமான மக்கள் வாழும் ரிஷிகளின் குடில்களில் தான் சீதா மாதாவை போய் விட்டுட்டு வந்துடுறாரு. ஏன்னா இப்போது நம்ம நம்ம வந்து நம்ம புனித ஆத்மாவாக இருந்தோம் அப்படின்னா, ரிஷியானவர்கள், சித்தர்கள் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சரீரம் இருந்தும் இறந்தவர்களுக்கு தான் சமம். ஏன்னா அவங்க வந்து சரீரத்தை உணரவே மாட்டாங்க. எப்படின்னா ஆத்மா ஆத்மா சரீரம் இருக்கும், பூமியை தொடுவாங்க, ஆனால் ஆத்மா ஆத்மா ஆத்மான்னு கடவுளே அந்த ஆத்ம ரூபத்திலே தான் வாழுவாங்க. அப்போது இப்போ சீதா மாதா வந்து அங்கே ராட்சசன் உலகத்துக்கு போயிட்டு நெருப்புல இறங்கி மறுபடியும் இந்த மனித உலகத்துக்கு வரும்போது மனிதர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவ வந்து மனித உலகத்துக்கு வாழ தகுதியானவள் இல்லை, இவளை வேற உலகத்துக்கு அனுப்பு அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஏன்னா திரேதா யுகம், அங்கே இருக்க வாழ் மக்கள் கலியுக மக்கள் மாதிரி துர்சிந்தனைகள் கண்டிப்பாக வந்திருக்காது. ஏன்னா அதனால தான் அத்தகைய மக்களை ஆயிரம் ஆண்டுகள் ராமர் வந்து ஆண்டு எடுக்கிறாரு. ஆயிரம் ஆண்டுகளோ பத்தாயிரம் ஆண்டுகளோ வாழ்ந்து எடுக்கிறாரு. அதே மாதிரி அதனால தான் அவர் கொண்டு போய் அங்கே ரிஷிகள் வாழும் இடத்துல கொண்டு போய் விடுறாங்க. அங்கே அங்கே இருந்து இன்னொரு கேள்வி என்ன என்கிட்ட உண்டு. என்னன்னா, சீதா மாதா பூமிக்குள்ளே போயிடுறாங்க. இது ஏன்? கணவர் வந்து என் அவரோட குழந்தைகளை வாங்கினதுக்கப்புறம் பூமிக்குள்ளே போயிடுறாங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க, அவங்க பூமிக்குள்ளே போனதுனால தான் ஒருவேளை இந்த பூமியை யாராலையும் தொட முடியல, ராட்சசர்களாலையும் தொட முடியல, தேவாதி தேவர்கள் வந்தாலும் மயில் மேலேயும் எலி மேலேயும் சிங்கத்தின் மேலேயும் அனிமல்ஸ் மேலே தான் வர்றாங்க. ஒரு மனிதர் உடலுக்குள்ளதான் ஏதாவது ஒரு தேவதைகள் கூட வந்து இறங்கி பேசுது. இந்த பூமியை தொடுறதுக்கு உண்டான தகுதியே இல்லாமல் போயிடுச்சு. இல்லாட்டினா ரணீஸ்வரன் எட்டு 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 உலகத்தை ஈரேழு உலகத்தை ஆண்டாங்க, அவங்க ஆண்டாங்க, இவங்க ஆண்டாங்க. மனித உலகத்தை தொட முடியலையே, இந்த மனித உலகத்துக்காக இன்னும் சண்டை தானே நடந்துக்கிட்டு இருக்குது. எனக்கு இது என்னோட சிந்தனை தான். என்ன, சீதா மாதா பூமிக்குள்ளே போன அந்த பூமிஜா பூமிக்குள்ளேயே போனதுனால தான் இந்த பூமியை யாராலையும் தொட முடியலையோ அப்படிங்கிற சிந்தனை இருக்கும்.
இது சரியா தவறா அப்படின்னு தெரியாது உங்களுக்கு. நான் என்னோடய சிந்தனைகள் ராமாயணத்தை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருந்துக்கிட்டே இருப்பேன். அந்நேரம் எனக்கு இப்படி தோணும், என்னோடய சிந்தனை சரியா இல்லையான்னு நீங்கள் யாராவது சொல்லுங்கள். ஆனால் ராமர் ரொம்ப நல்லவர். அந்த தன்னோட மனைவி பிரிஞ்சு போனதுக்கப்புறம் கூட அவங்கள ஏன் நினச்சிக்கிட்டு இருக்கார் இல்லையா? ஒரு பொண்டாட்டி செத்த புருஷன் மூணாவது மாதமே புது புருஷனா. ஆனால் பாருங்களேன், ராமர் ஹனுமான் சொல்கிறாரு, அழும் பெண்கள் எல்லாம் சீதையாக தெரியுறாங்க, ஆனால் ஒத்த ராமனை காணோம் அப்படின்னு. ராமாயணம் த எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஜெய் ஸ்ரீராம்.